இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு நான் புது வருட வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நாம் போகிற வருஷம் நமக்கு என்ன என்று தெரியாது. 2025 நாம் கடந்தோம், போராட்டங்களை சந்தித்தோம், பிரச்சனைகளை சந்தித்தோம், எல்லாவற்றிலும் கர்த்தர் கூட இருந்தார். இன்றைக்கு இந்த வருஷத்தை தொடங்குகிற உனக்கு கர்த்தர் சொல்லுகிற காரியம், யோசுவாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 4வது வசனத்தின் பின்பகுதியை பார்த்தோமானால், நீங்கள் ஒருபோதும் இந்த வழியாய் நடந்து போகவில்லை. நமக்கு மறைவாக வைக்கப்பட்டிருக்கிறதான வருஷம். இந்த வருஷம் எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது. கடந்த வருஷத்தில் என்னை பட்ட பாடுகளும் வேதனைகளும் மாற வேண்டுமானால் நாம் தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருந்து கர்த்தருடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். யோசுவா சொல்லுகிறான், நீங்கள் இதுவரைக்கும் ஒருபோதும் இந்த வழியாய் போனதில்லை. எத்தனை யுத்தங்கள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை எதிர்ப்புகள், எத்தனை சூறவாளிகள் நமக்கு தெரியாது. ஆனால் நம்மை அழைத்து போகிறவர் கர்த்தர். 2026 கர்த்தர் நூறு கொடுந்தவனை நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் ஒருபோதும் இந்த வழியாய் போனதில்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வருங்காலம் நமக்கு எப்படி என்று நமக்கு தெரியாது. எப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறோம் என்று நமக்கு தெரியாது. என்னென்ன நடக்கும் என்று நமக்கு தெரியாது. ஆனால் விசுவாசம் என்கிறதான ஒரு ஊன்றுகோலை வைத்துக் கொண்டு நீ இந்த 2026 தொடங்குவாயானால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட உனக்குள் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும். நம்முடைய ஆண்டவர் நமக்கு முன்னாக செல்ல வேண்டும். இந்த வசனத்தை வாசித்தோமானால் 6வது வசனத்தின் கடைசி பகுதியிலே அவர் சொல்லுகிறார், ஆசாரிகள் நீங்கள் உங்கள் உடன்படிக்கை பெட்டி எடுத்துக்கொண்டு ஜனங்களுக்கு முன்னே போங்கள் என்றார். நம்மேல் கர்த்தருடைய பிரசன்னம் இருக்கிறதை உணர வேண்டும். எப்படிப்பட்ட யோர்தான்கள் புறப்பட்டு வந்தாலும், எப்படிப்பட்ட எதிரிகள் வந்தாலும், எப்படிப்பட்ட சத்துருக்கள் வந்தாலும், தேவ பிரசன்னத்தில் நீ போகும் பொழுது கர்த்தராய் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வழியை நான் செவ்வைப்படுத்தி கொடுப்பேன், உனக்கு மேன்மைப்படுத்தி கொடுப்பேன். ஒருவேளை நாம் அறியாத வழியிலே நாம் போய்கொண்டிருக்கலாம், தெரியாத பாதையில் நாம் போய்கொண்டிருக்கலாம். வருஷங்கள் எப்படி இருக்குமோ, மாதங்கள் எப்படி இருக்குமோ, சூழ்நிலையில் எப்படி இருக்குமோ நமக்கு தெரியாது. ஆனால் கர்த்தர் சொல்ல, நான் உனக்கு முன்னே போகிறேன். எதற்காக கர்த்தர் முன்னே போகிறார்? வறுமையான தேய்ப்பிலே கோணலான வழிகளை நேராக்கும்படியாக, பாதைகளை செவ்வைப்படுத்தும்படியாக, உன் கண்ணீரின் பள்ளத்தாக்கை நீரூற்றுகளாக மாற்றி கொடுக்க கர்த்தராகிய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறபடினாலே நான் நீங்களும் தேவனை அறிந்து ஆராதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு முன்னே போகிறவர் பயப்படாதே, இந்த வருஷத்தை நீ தொடங்கி இருக்கிறாய். இந்த வருஷம் உனக்கு மேன்மையாக இருக்கும். இந்த வருஷத்தில் நீ ஆசீர்வாதமாக இருக்க வேண்டுமானால் நம்முடைய தேவன் நமக்கு முன்னாக செல்ல வேண்டும். ஆகவேதான் அவர் சொல்லுகிறான், இதோ ஆசாரிகளாகிய நாம், தேவனை அறிந்து ஆராதிக்கிற பிள்ளைகளாகிய நம்மேல் தேவனுடைய பிரசன்னம் இருக்குமானால் வேதம் சொல்லுகிறது, யோர்தானை கர்த்தர் பிளந்து கொடுப்பார். நீங்கள் யோர்தானை நில்லுங்கள். பிரச்சனை வரும் பொழுது, போராட்டங்கள் வந்த பொழுது நீ சோர்ந்து போய் விழுந்து விடக்கூடாது. ஏனென்றால் உனக்கு முன்னாக போகிறவர் கர்த்தர். அவர் உனக்கு சகலத்தின் நன்மையாய் மாற்றுவார். உன் வேதனைகள் தோல்விகளை மாற்றி கொடுப்பார். உன் கிருபையை கர்த்தர் உனக்கு தர வல்லவராக இருக்கிறார். ஆகவே தான் தேவனுடைய பிள்ளையே, ஒருவேளை இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது, என்னென்ன காரியம் இருக்கு நமக்கு தெரியாது, மறைவாக வைக்கப்பட்ட வருஷம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறான், உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை விட்டு விலகாத தேவனாகிய நான் உனக்கு முன்னே போய் உன் கோலான வழிகளை நேராக்கி வறண்ட பாதையிலே செழிப்பை கட்டளையிட்டு வனாந்தர வழியிலே உன்னை நடத்துகிற தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார். மேக ஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பம் உனக்கு முன்பாக செல்லும். ஆகவே நாம் சோர்ந்து போக வேண்டாம். புதிய வருஷத்தை குறித்து நாம் கலங்க வேண்டாம். புதிய வருஷத்தை குறித்து நாம் சோர்ந்து போக வேண்டாம். தேவனுடைய பிள்ளையை நம்முடைய ஆண்டவர் நமக்கு முன்னாக செல்லுகிற தேவனாக இருக்கிறவர். தேவனுடைய பிரசன்னம் நம்ம மேல் இருக்குமானால், நம்முடைய குடும்பத்தில் இருக்குமானால், உன் வேலை ஸ்தலத்தில் இருக்குமானால், உன் தொழிலிலே உன்னுடைய தேவ பிரசன்னம் இருக்குமானால் அவர் எல்லாவற்றையும் சரி பண்ணி கொடுக்கிறவர். நாம் இந்த வார்த்தைகளை குறித்தும் இந்த வருஷத்தை குறித்து நாம் கலங்க வேண்டாம். ஏனென்றால் தேவன் நமக்கு முன்னாக செல்லுகிறவர், தேவன் நம்மை நடத்துகிறவர். ஆகவே நீங்கள் ஒருபோதும் இந்த வழியாய் போனதில்லை. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு யோசுவா கொடுக்கிற கட்டளை அதுதான். என்ன இருக்கும் என்று நமக்கு தெரியாது. ஓ தேவ பிள்ளை, வனாந்தர வாழ்க்கையிலே போய்கொண்டிருக்க நமக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு முன்னே நான் செல்லுகிறேன், உன் கோலான வழிகளை மாற்றுவேன் என்று கர்த்தர் அடிக்கடி நம்மோடு கூட பேசுகிறார் இருக்கிறார். ஆகவே விசுவாசத்தோடு சொல்லுவோம், கர்த்தாவே, இந்த வழியாய் போகிற எங்களுக்கு உம்முடைய சமூகம் வேண்டும், உம்முடைய பிரசன்னம் வேண்டும், ஆண்டவரே, உம்முடைய நீதியுள்ள கரம் எங்களுக்கு வேண்டும். நீ தேவ சமூகத்தில் கேட்டால் உன்னை எடுத்து கர்த்தர் பயன்படுத்துவார். அவர் சகலத்தையும் நன்மையாய் மாற்றி கொடுக்கிறவர். சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் நமக்கு முன்னாக செல்லுகிறார். பயப்பட வேண்டாம், திகிலடைய வேண்டாம், போராட வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். இந்த வருஷம் உன்னை கர்த்தர் பலமாய் ஆசீர்வதித்து உன்னை பகுதியாய் நடத்த கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போம். இந்த புதிய வருஷத்தை கொடுத்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த வருஷம் எப்படி இருக்கும் என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒன்று மாத்திரம் உண்மை, நீர் இன்னும் உலகத்தில் ஜீவிக்கிறீர் ஐயா. நீர் உயிரோடு இருக்கிற தேவனாக இருக்கிறவர். மரித்தேன் ஆனாலும் சதா காலம் உங்களோடு கூட இருக்கிறேன். ஆண்டவரே, மரணத்தை ஜெயித்த ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிறபடினாலே இந்த 2026 நீர் எங்களை விசேஷ விதமாய் நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். புதிய கிருபைகளை தாரும் மகிமைப்படுத்தும். தேவ ஆசீர்வாதம் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆமென். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து இந்த வருஷம் முழுவதும் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.